அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முற்றிலும் மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அதாவது இந்த ஜூன் மாதம் 19ஆம் தேதி தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன் இப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவார்கள். பொதுவாக ஜோதிடத்தின்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித பிரச்சனைகளுக்கு காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரர். ஒரு நியாயமான கிரகம். மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகுக்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கும் வர்ச்சலாவுக்கும் யமன், வைவஸ்தமனோ, யமனா என்ற 3 குழந்தைகள் உள்ளனர். சுவர்ச்சலாவுக்கு சூரியனுடைய அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது. ஸ்வர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவளுக்கு பெயர் சாயாதேவி. தன் தவம் முடிந்து வரும் அவரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்துவிட்டு போய்விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தப்தி, சாவர்ணிகா, சிருதகர்மா என்று 3 குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றாந்தாயை போல் நடந்து கொண்டாள். சூரியன் யமனும் அவளை மன்னித்து விட்டார்கள். சூரிய தேவன் ஸ்வர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் ஸ்வர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மாவை, அதாவது சனி பகவானை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதீத வீரியமுள்ளவை. எவர் மீது அவர் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் விண்ணுலகமே கைலையை நோக்கி சென்றது. கைலையில் விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காண செல்வதால் தானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையின் ஒரு ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள். கைலையில் சிறுதகர்மா காலடி பட்டதுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி சூரியனின் குமாரன் சிறுதகர்மா இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வைப்பட்ட வண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் எது? ஆனால் சிறுதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வை தீட்சண்யத்தால் விநாயகனின் தலை தெரித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினார். கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமாரன் விநாயகன். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவிக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் கால் எடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று சபித்தாள். அன்று முதல் விந்தி விந்தி நடந்தான் சனி பகவான். ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிதகர்மாவை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓநாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனார். சனி என்ற சிதர்கர்மா நீ சிறப்புடைய உனக்கு தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினாள். உடனே சனி தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியினுடைய தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். சிறுதகர்மா, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்குதான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் ஸ்திரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரம் அளித்தார். சிதகர்மா அன்று முதல் ஈஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்டுவிக்கிறார். இப்படியாக சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் வக்ரம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, எதை செய்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும் என்ற இரட்டிப்பு எண்ணங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. கடுமையாக முயற்சித்தும் ஒரு சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடாமல் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் அஷ்டமாதிபதியாகவும் சனி பகவான் விளங்குவதால் அதற்குரிய வக்ர காலத்தில் தடைப்பட்டு வந்த சில காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சனி பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பாராத பல இன்னல்களை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் சிந்தித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளினால் கவலை ஏற்படுங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியில் மேற்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் தாமதப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மறதி அதிகரிக்குங்க. அதனால் உங்களுடைய பாடத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வழி பிறக்குங்க. அத்தகைய வழியை பயன்படுத்தி எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விஷ்ணு லட்சுமி வழிபாடு விருப்பங்களை நிறைவேற்றும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.